Universal Credit உள்ளிட்ட அனைத்து பெனிஃபிட்ஸுகளும் மறுசீரமைப்பு செய்யப்படும் என லேபர் கட்சி அறிவித்துள்ளது. அதேவேளையில் புதிதாக 15 லட்சம் வீடுகள் அமைத்து கவுன்சில் வீடுகள் அடிப்படையில் வழங்கப்படும் எனவும் லேபர் கட்சி அறிவித்துள்ளது. ஹரோ பகுதியில் இருக்கும் ஒரு பாடசாலை உலகத்திலேயே தலை சிறந்த பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்டு பணப்பரிசு வழங்கப்பட்டுள்ளது. 9 மாத குழந்தையை துன்புறுத்தி அந்த குழந்தை இறப்பதற்கு காரணமாக இருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பெண் ஒருவருக்கு 12 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. இன்றைய செய்திகளுக்கு போவதற்கு முன்னர் ஒரு முக்கியமான அறிவித்தல். நேற்றைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், யூகே முழுவதும் 4,50,000 நாட்கள் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதில்லை என்று சொல்லி. அந்த செய்தி சம்பந்தமாக ஒரு சிறிய குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. நீங்கள் கேள்விகள் கேட்டிருக்கிறீர்கள். இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த வீடியோவினுடைய இறுதிப் பகுதியிலே நான் உங்களுக்கு தருகின்றேன். லேபர் கட்சி இன்று தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றது. அதிலே ஏராளமான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே முக்கியமான விடயம், Universal Credit உள்ளிட்ட சகல பெனிஃபிட்ஸுகளும் மறுசீரமைப்பு செய்யப்படும் என அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது ஹியூஜ் பெனிஃபிட்ஸ் ஷேக்கப் செய்யப்படும் என, ஹியூஜ் பெனிஃபிட்ஸ் ஷேக்கப் செய்யப்படும் என அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த மறுசீரமைப்பு காரணமாக மில்லியன் கணக்கான பிரித்தானியாவில் வாழ்கின்ற மக்கள் வேலைக்கு திரும்புவார்கள் என தாங்கள் எதிர்பார்ப்பதாக லேபர் கட்சி அறிவித்துள்ளது. ஆனால் இந்த பெனிஃபிட்ஸ் ஷேக்கப், பெனிஃபிட்ஸ் மறுசீரமைப்பு என்ன விதமாக மேற்கொள்ளப்பட இருக்கின்றது, என்னென்ன வழிகளை எல்லாம் அவர்கள் கையாளப் போகிறார்கள் என்பதை அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் தெரிந்து கொள்ள முடியும். லேபர் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் டாக்ஸ் அதிகரிப்பு, வரிகள் அதிகரிப்பு. ஏற்கனவே பிரதமர் ரிஷி சுனாக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வந்தார்கள், லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வரி அதிகரிப்பு கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லி. அதனை உறுதிப்படுத்துவது போல இன்று வெளியிடப்பட்டிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலே 8.6 பில்லியன் பவுண்ட்ஸுக்கான டேக்ஸ் அதிகரிப்பு தொடர்பாக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக 8.6 பில்லியன் பவுண்ட்ஸ் டேக்ஸ் அதிகரிப்பு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மிக முக்கியமாக பிரைவேட் ஸ்கூல் மற்றது ஓவர்சீஸ் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வெளிநாடுகளில் நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் வச்சிருந்தால் அதுக்கு அதிக அளவிலான டேக்ஸ் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். எனவே இந்த மாதிரியான நிறைய டேக்ஸுகளை கூட்டுகின்ற போது 8.6 பில்லியன் பவுண்ட்ஸுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் லேபர் கட்சி அறிவிச்சிருக்கு, இப்படி அதிகரிக்கப்படுற எல்லா டேக்ஸுமே நல்ல நோக்கத்துக்காகத்தான் பயன்படுத்தப்படும். மிக முக்கியமாக NHSல இருக்கிற சம்பள பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் டீச்சர்ஸ் மத்தியில் இருக்கக்கூடிய சம்பள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இந்த டேக்ஸ் அதிகரிப்பு பயன்படுத்தப்படும் என லேபர் கட்சி அறிவித்துள்ளது.
லேபர் கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள், போர்டர் கண்ட்ரோல் வந்து டைட் பண்ணப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது எல்லையோர பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்று சொல்லி, ஏன்னு சொன்னால் மைக்ரேஷன்ஸை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே வேளையில் இன்கம் டேக்ஸ் அதிகரிப்பு இடம்பெற மாட்டாது என்றும் நேஷனல் இன்சூரன்ஸுக்கான கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என்றும் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதே வேளையில் 15 லட்சம் வீடுகள் புதிதாக அமைக்கப்பட்டு கவுன்சில் வீடுகள் அடிப்படையில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் எனவும் லேபர் கட்சி அறிவித்துள்ளது. லண்டனிலே தமிழ் மக்கள் அதிகம் செறிந்து வாழும் பகுதிகளில் ஒன்றாகிய ஹரோ பகுதியில் இருக்கும் ஒரு பாடசாலை உலகத்திலேயே தலை சிறந்த பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்டு அதற்கு பரிசு கொடுக்கப்பட்டுள்ளது. 50,000 அமெரிக்கன் டாலர்ஸ் பரிசு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது 39,000 பவுண்ட்ஸ். அந்த பாடசாலை எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஹரோ பகுதியில் இருக்கக்கூடிய Avanti House Secondary School. Avanti House Secondary School இந்த பாடசாலை தான் தெரிவு செய்யப்பட்டிருக்குது உலகத்திலேயே தலை சிறந்த பாடசாலையாக. எந்த அடிப்படையில் இந்த பாடசாலை சிறந்த பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னா, உலகத்திலேயே இந்த பாடசாலையில தான் நாம் மிகச்சிறந்த பிலோசபி, யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரியான கல்வி முறைகள் வந்து மிக சிறப்பாக இருக்கு என்று சொல்லித்தான் இந்த பாடசாலைக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த பாடசாலையினுடைய அதிபர் சைமன் அர்னல், இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான். இவர் சொல்லியிருக்கின்றார், இந்த வெற்றியை மிகவும் பெருமையாக உணர்கிறோம் என்று சொல்லியும் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த பிலோசபி, யோகாசனம் மற்றும் மெடிடேஷன் போன்றவற்றை உலகத்தரத்தில் தொடர்ந்து வழங்குவதற்கு தாங்கள் உறுதியாக இருப்பதாகவும் பாடசாலையினுடைய அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய செய்தியில் குறிப்பிட்டது போல பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாமர் அவர்களும் கலந்து கொள்கின்ற தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி நேற்றிரவு 7:30 மணிக்கு ஸ்கை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. எதிர்பார்த்தது போல இருவருமே நேருக்கு நேர் மோதிக்கொள்ளவில்லை. மாறாக இருவருமே தனித்தனியாக தங்களுடைய பேட்டியை வழங்கியிருந்தார்கள். பொதுமக்களும் ஏராளமான கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அந்த விவாதத்தில் புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்கள் தான் விவாதிக்கப்பட்டன. இருந்தாலுமே கூட அந்த விவாதத்தில் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது யாருன்னு சொன்னா அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர், அந்த ஜேர்னலிஸ்ட் தான் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தா. அந்த பெண்மணியினுடைய பேர் வந்து பெர்த் ரிக்பி என்று ஒரு அனுபவமிக்க மூத்த ஊடகவியலாளர். அவ கேட்ட கேள்விகள் எல்லாமே வந்து அந்த கிடுக்குப்பிடி என்று சொல்லுவோமே அந்த மாதிரியான கேள்விகள் தான். இரண்டு வேட்பாளர்களும் உண்மையிலேயே தடுமாறி போனார்கள். அதாவது ரிஷி சுனாக் அவர்களும் ஸ்டாமர் அவர்களும் எப்படி பதில் சொல்வதென்றே தெரியாத அளவுக்கு திக்குமுக்கார அளவுக்கு அந்த கேள்விகள் இருந்தன. மிக கூர்மையானதும் மிக ஆழமானதுமான கேள்விகளை கேட்டார் என்று சொல்லி இப்பொழுது ஊடகவியலாளர் பெர்த் ரிக்பி அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. லங்கன்ஷியார் பகுதியில் இருக்கும் ஒரு 62 வயது பெண்ணுக்கு இன்று சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதாவது 12 வருடங்கள் 9 மாதங்கள் இந்த சிறை தண்டனை அவாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. என்ன காரணத்துக்காக வழங்கப்பட்டிருக்கு என்று சொன்னா, ஒரு 9 மாச குழந்தையினுடைய சாவுக்கு இவர் காரணமாக இருந்தார் என்று சொல்லி இவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது. அந்த குழந்தையினுடைய பேர் வந்து ஹர்லோ கொலிஞ்ச் என்பது. இந்த பெண்மணியினுடைய பேர் வந்து ஹரன் ஃபோஸ்டர் என்பது. ஹரன் ஃபோஸ்டர் என்கின்ற 62 வயது பெண்மணிக்கு தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
என்ன விஷயம் என்று சொன்னால், இவா வந்து குழந்தை பிள்ளைகளை பராமரிக்கிற வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறா. அப்போ வந்து இவாட்ட வந்து ஹர்லோ கொலிஞ்ச் எனப்படும் 9 மாத குழந்தை ஒப்படைக்கப்பட்டது. இந்த குழந்தையை பராமரிக்க சொல்லி இவா என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த குழந்தையை போட்டு நல்லா தூக்கி தூக்கி எறிஞ்சு எறிஞ்சு விளையாடி இருக்கிறா. அதாவது அந்த குழந்தைக்கு வந்து அளவுக்கு அதிகமாக அந்த பிள்ளையை வந்து ஷேக் பண்ணியிருக்கிறா, அப்படி அசைச்சிருக்கிறா. அதனால வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிள்ளையினுடைய உடல் வந்து ஒரு பர்பிள் கலருக்கு மாறி பிறகு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தபோது அந்த பிள்ளை வந்து மூச்சு திணறி இறந்திருக்குது. இதுதான் இவா மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இப்பொழுது இவாக்கு 12 வருடங்களும் 9 மாதங்களும் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. Universal Credit எடுப்பவர்களுக்கான ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் Universal Credit எடுக்கிறோம் என்று சொன்னால் ஏதாவது சேஞ்சஸ் வந்தால் உடனே அவர்களுக்கு அறிவிக்கணும். இப்போ எங்களுக்கு ஏதாவது புதுசாக வேலை கிடைச்சாலும் சரி, நாங்கள் அட்ரஸ் மாறினாலும் சரி, அல்லது வேறு என்ன விதமான சேஞ்சஸ் வந்தாலும் சரி, உடனடியாக அவர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண தவறிட்டோம் என்று சொன்னால் அவர்களாக கண்டுபிடிச்சு அல்லது லேட்டாக இன்ஃபார்ம் பண்ணினா அவர்களுக்கு நாங்கள் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். அந்த ஃபைன் எவ்வளோன்னு சொன்னால் 50 பவுண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது குறிப்பிட்ட தொகையை வந்து ரீபே பண்ண சொல்லி கேட்பார்கள், மீள தங்களுக்கு செலுத்த சொல்லி கேட்பார்கள். அந்த தொகை செப்பரேட்டாக இருக்கும். அதை விடவும் மேலதிகமாக 50 பவுண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும் என்று சொல்லி DWP வந்து அறிவிச்சிருக்குது. இந்த வருடத்தினுடைய சமர் கால பகுதியில் பெனிஃபிட்ஸ் எடுக்கின்ற அனைவருடைய அக்கவுண்ட்ஸும் வந்து மீள ஒரு தடவை ரிவைஸ் பண்ணப்படும் என்று சொல்லி, அதாவது மீள் பரிசீலனை செய்யப்படும் என்று சொல்லியும், அப்படி பரிசீலனை செய்கின்ற போது யாராவது அப்டேட் பண்ணாமல் இருந்தால் அவர்களுக்கு இந்த 50 பவுண்ட்ஸ் குற்றப்பணம் அறவிடப்படும் என்று சொல்லி DWP அறிவித்துள்ளது. இனி நேற்றைய செய்தி பற்றிய ஒரு சிறிய விளக்கம். நேற்றைய செய்தியில நான் சொல்லியிருந்த நான் UK முழுவதும் காலை உணவு பிரச்சனை காரணமாக ஏராளமான மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதில்லை என்று சொல்லியும், அப்படி போகாத மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து, அதாவது ஒரு வருஷத்துல வந்து 4,50,000 நாட்கள் பாடசாலைக்கு மாணவர்கள் செல்வதில்லை என்று சொல்லியிருந்தேன் நான். 4,50,000 நாட்கள் ஒரு வருஷத்துல பாடசாலைக்கு மாணவர்கள் செல்வதில்லை என்று சொல்லி இது ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருந்தது. நிச்சயமாக குழப்பத்தை உருவாக்கும். என்று சொன்னா ஒரு வருஷத்துல இருக்கிறதே மொத்தமாக 365 நாட்கள், எப்படி 4,50,000 நாட்கள் போகாமல் இருக்க முடியும் என்று சொன்னா, இந்த UK மீடியாக்கள்ல இது ஒரு பிரச்சனை. என்னென்னு சொன்னா, எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த செய்தியை பற்றின முழுமையான தரவுகள், ஏராளமான தரவுகள் போடுவார்கள். அதாவது வந்து ஒரு வருஷத்துல இத்தனை ஆயிரம் மாணவர்கள் பாடசாலைக்கு போகலன்றது ஒரு கணக்கு. அந்த மாணவர்கள்ல ஆண் மாணவர்கள் எத்தனை, பெண் மாணவர்கள் எத்தனைன்றது இன்னும் ஒரு கணக்கு. அதுக்குள்ள வந்து பிறகு ஏஜ் குரூப்புகள் பிரிச்சு பிரிச்சு சொல்றது இன்னும் ஒரு கணக்கு. இதே மாதிரி நிறைய விவரங்கள் சொல்லும் போதுதான் இந்த தகவலும் வந்தது, 4,50,000 நாட்கள் பாடசாலைக்கு போகல என்று சொல்லி. அது எப்படி என்று சொன்னா, இப்போ ஒரு மாணவன் வந்து 5 நாட்கள் பாடசாலைக்கு போகல ஒரு வருஷத்துல, இன்னும் ஒரு மாணவன் வந்து 6 நாட்கள் போகல, இன்னும் ஒரு மாணவன் வந்து 10 நாட்கள் போகல. இப்படி ஒவ்வொரு மாணவனும் எத்தனை நாட்கள் பாடசாலைக்கு போகல என்று சொல்லி கூட்டுறது. இப்படியே கூட்டைக்குள்ள வந்து மொத்தம் 4,50,000 நாட்கள் வந்திருக்கு. அதைத்தான் அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருந்தது. யூகேல காலை உணவு பிரச்சனைகள் காரணமாக 4,50,000 நாட்கள் பாடசாலைக்கு மாணவர்கள் போகல என்று சொல்லி.
ஏன் இந்த தரவு எங்களுக்கு அவசியம் இல்லை ஆக்சுவலாக. ஆனால் இந்த மீடியாக்கள் எல்லாம் இப்படியான தரவுகள், நுணுக்கமான தரவுகள் எல்லாம் நிறையவே வரும். அதனால தான் இந்த செய்தியை நான் நேற்று உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். நான் இதை விட இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று கொஞ்ச நாளைக்கு முதல் வந்திருந்தது. நான் அதை உங்களோட ஷேர் பண்ணி இருக்கையில இப்போ அந்த செய்தியை நான் சொல்கிறேன். அது என்னென்னு சொன்னால், HMRCக்கு ஃபோன் பண்ணினா தானே ஆக்கள், HMRCக்கு ஃபோன் பண்ணுற ஆக்கள் வந்து வெயிட் பண்ணுவினம். அப்படி வெயிட் பண்ணுற ஆக்கள் வந்து 800 வருடங்கள் காத்திருந்தனர் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருந்துச்சு. அதாவது 2023ஆம் ஆண்டில் HMRCக்கு தொலைபேசியில் அழைச்சாக்கள் 800 வருடங்கள் காத்திருந்தனர் என்று சொல்லி. அந்த செய்தியை பார்த்தோன்னா எனக்கே ஷொக்காக இருந்தது, எப்படி 800 வருஷம் காத்திருக்க முடியும் என்று சொல்லி. பிறகு அந்த செய்தியை டீட்டெயிலாக வாசிக்கும் போது தான் தெரிஞ்சது என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு தரம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணினோம்னு சொல்லி. இப்போ நான் ஒரு 25 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன், லைனில் வெயிட் பண்ணுறேன், இன்னும் ஒரு ஆள் வந்து அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறார், இன்னும் ஒரு ஆள் வந்து 45 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறாருன்னு சொன்னால், இப்படி அந்த வெயிட் பண்ணுற அந்த நிமிஷம் எல்லாத்தையும் கூட்டி மொத்தமாக வர அந்த நிமிஷம் வந்து 800 வருடங்களுக்கு ஈக்குவலாக இருக்காம். அவ்வளோ நேரம் யூகே முழுவதும் இருக்கிற எல்லா மக்களும் காத்திருந்திருக்கணும் HMRCக்கு ஃபோன் பண்ணின்றதான் அந்த செய்தி. அந்த செய்தியினுடைய தலைப்பு வந்து சொல்லியிருந்தது, 2023ஆம் ஆண்டில் மக்கள் வந்து 800 வருடங்கள் காத்திருந்தனர் HMRCயோட கதைக்கிறதுக்கு என்று சொல்லி. எனவே யூகே மீடியாக்களில் இது ஒரு பிரச்சனை வந்து எல்லா தரவுகளையும் எல்லா விதமான விவரங்களையும் வந்து அக்குவர் ஆணிவராக பிரித்து போடுவார்கள். அதனால வந்த ஒரு குழப்பம் தான் நேற்றைய செய்தியில வந்த குழப்பம். எனவே இப்போ நான் அதை சரியா விளங்கப்படுத்திக்கிறேன்னு சொல்லி நம்புறேன். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மிக முக்கியமாக லேபர் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி பற்றிய உங்களுடைய எண்ணங்களை மறக்காமல் எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.